சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல், உங்ககிட்ட 10 ரூபா, 20 ரூபா இல்லைன்னா 50 ரூபாய் பழைய காலத்து நோட்டுகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரூபாய் 25 லட்சம் வரையும் ஈஸியாக வந்து உங்களால் பெற முடியும். வெறும் உங்ககிட்ட நோட்டு மட்டும் இருந்தால் பத்தாது, எந்த மாதிரியான நோட்டு வேணும், இதை எப்படி நம்ம கொடுத்து காசாக மாற்றணும், எந்த காலத்து நோட்டுகள்லாம் தேவைப்படுது அப்படின்றது தெரிஞ்சுக்க மறக்காமல் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெளிவாக புரியும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க, எப்படி வந்து நம்ம அந்த நோட்டுகளை கொடுத்து காசாக மாற்றுறதுக்கு எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா அடிக்கடி பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்றி புதுசாக ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்து கொண்டே வந்துட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளுக்கான ஆன்லைன் சந்தைகளும் தற்போது பெருகிவிட்டன. உங்ககிட்ட பழைய 10 ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னா உங்களால் 10 லட்சம் வரையும் வந்து வருமானம் பார்க்க முடியும். அந்த 10 ரூபா நோட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். உங்ககிட்ட அதிகமாக 9 நம்பர் கொண்ட 10 ரூபா நோட்டுகள் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சீரியல் நம்பரில் 0 நம்பர் அதிகமாக இருந்தாலும் அதற்கும் வந்துட்டு அதிக விலை கொடுத்து வந்து மக்கள் வாங்கிக்கிறாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது. அதாவது பழைய நாணயங்கள், காசு, நோட்டுகள், 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா நோட்டுகள் விற்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நான் அதை கடைசியாக சொல்கிறேன். இப்போ 20 ரூபா நோட்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா எல்லா 20 ரூபா நோட்டையும் வாங்கிக்க மாட்டாங்க. ஒரு 20 ரூபா நோட்டு இருக்குன்னா அதுக்கு முன் பக்கத்தில் மகாத்மா காந்தியோட ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க நோட்டை நீங்கள் விற்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா 786 என்ற நம்பர் அச்சடிக்கப்பட்டு இருக்க ஒரு நோட்டு இருக்குது அப்படின்னா அதை முக்கியமாக வாங்கிக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் 6 லட்சம் வரையும் வந்து குறையாம உங்களால் வாங்க முடியும். இதை வச்சு என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய மக்கள்கிட்ட வந்து இது 786ன்ற நம்பர் ஒரு புனிதமான நம்பராக கருதப்படுது. அதனால் இதை இஸ்லாமிய மக்கள் அதிகமாக பணம் கொடுத்து வாங்கிக்கிறாங்க லட்சக்கணக்கில். ஸோ இதனால் 20 ரூபா நோட்டுக்கு டிமாண்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ 50 ரூபா நோட்டுக்கு பார்த்துடலாம். இந்த 50 ரூபா நோட்டுக்கு உங்களுக்கு 5 லட்ச ரூபாலேருந்து 25 லட்ச ரூபா வரையும் கிடைக்கும். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நோட்டின் வரிசை எண் 786ஆகவும் நோட்டின் முன்பக்கம் மகாத்மா காந்தியின் படமும் இருப்பது மிக மிக முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதெல்லாம் விற்கிறதுக்கான வெப்சைட்டுங்க என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். https://coinbazaar.com, அதாவது https://coinbazaar.com. இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட உங்ககிட்ட என்ன நோட் இருக்கோ அதை தெளிவாக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களை வந்துட்டு யார் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது மூலமாக நீங்கள் எவ்வளோக்கு விற்கிறீங்க அப்படின்றத சொல்லிக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக விற்கவும் செஞ்சுக்கலாம். இதற்கு ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்லைனில் நீங்கள் விற்கக்கூடியது உங்களுக்கும் ப்ளஸ் கஸ்டமர்களுக்கும் விருப்பத்தை பொறுத்த உங்களுக்கு பணம் கிடைக்கணும். இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க கவனமுடன் நீங்கள் இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அமௌண்ட் விற்கிறீங்க அப்படின்னா வந்து இதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்றதையும் வந்து ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த நோட்டுகளை வச்சு பயன்பெறணும்னு நினைக்கிறீங்களோ, நான் சொல்லியிருக்க அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணி உங்களோட அமௌண்ட்டை விற்றுக்கலாம். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.